எப்பா அக்கா, இவர் பேர் வந்து அம்பலவன், ரெக்கார்ட் பண்ணிப்பா, அம்பலவான. இவங்க பட்டம்மா. இவங்க வந்து நீ கட்டி வச்சுக்கிற பூசாத வீட்டை வாங்குறதுக்கு இவங்க தயாராகிட்டாங்க. நீ என்ன ரேட்டு விலை சொல்லிக்கிற சொல்லு.
நான் சொன்னது நம்ம 24 25.
அது சொல்லி இது இப்போ என்ன முடிக்கிறேன்? 24,25,000 ரூபாய் உன்னுடைய ரேட்டு.
ஆமாம் ஆமாம்
இவங்க அதை வாங்க சம்மதிச்சு அதுக்கு அவங்க ஒத்துக்கின்னு அவங்க உனக்கு இதுக்கு இப்போ இன்னைக்கு அட்வான்ஸாக 10,000 கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ஒரு 10 நாள் கழிச்சு மீதி அந்த இது வக்கீல் இது லீகலாக இருந்தோடனே நீ வச்சுக்கிற அடமானத்துக்கு அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கட்டுற, அது ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நீ வந்து 10,000 ரூபாய் அந்த இது பேப்பரு அந்த இதுவெல்லாம் இவங்ககிட்ட எடுத்தாந்து கொடுத்துருந்தோம். அதை கேன்சல்
இல்லை, வாங்கி வாங்கி அது கொடுத்து தானே கேன்சலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருந்தோம். ஒன்று முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் என்னது இந்த இது இருக்குது பாரு, வரி, வீட்டு வரி இது அது வீட்டு வரியாக மாற்றி கொடுக்கணும்.
வரி வரி வரி. ஆமாம் ஆமாம். சரி சரி.
இது சம்மதிச்சு நீ வாங்கிக்கிற இல்லையா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இந்தப்பா இது பிடிக்க 10,001 ரூபாய் கூட அட்வான்ஸ்.
ரெண்டு கையில் கொடு. அவருக்கு இந்த
இந்தாப்பா, இது வந்து நீ ரேட் சொல்லி கொடுப்பா.
24 25.
உக்காரு.